ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும் இல்லை பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு தீர்க்கமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜென்ரேஷன்ஸில் ஆல்ரெடி அவங்களுக்கு ரெண்டும் பெண் குழந்தையாக இருக்கும், இல்லை ரெண்டும் ஆண் குழந்தையாக இருக்கும், இல்லை பெண் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படக்கூடிய தம்பதிகளாக இருப்பாங்க, இல்லை எங்களுக்கு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய தம்பதிகளாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கான வீடியோ தாங்க இது. இந்த வீடியோ வந்து நான் எதை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சித்தர்கள் வந்து சில வழிமுறைகள் வந்து சொல்லியிருப்பாங்க அந்த காலத்தில். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அப்படி சித்தர்கள் வந்து என்னென்ன வழிமுறைகளை வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இது முழுக்க முழுக்க வந்து நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது என்னுடைய கருத்து வந்து கிடையாதுங்க. ஓகே, நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்கு சித்தர்கள் வந்து என்னென்ன வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. அதில் நம்பர் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆண் வந்து தாம்பத்தியத்துக்கு ஈடுபடுறதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டம்ளர் பால் இல்லைனா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அவங்க வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஸ்லீப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் ஆண் குழந்தைங்களுக்கு முயற்சி பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அந்த ஆண் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வலது கை பக்கம் வந்து ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தாம்பத்திய உறவில் ஈடுபடணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ பெண்கள் வந்து என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து இப்போ தேர்ட் டேயில் சில பேருக்கு கரெக்டாக ஸ்டாப் ஆயிரும், இல்லை சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஃபோர்த் டேயில் வந்து ஸ்டாப் ஆயிரும். உங்களுக்கு பீரியட் ஸ்டாப் ஆனதில் இருந்து இரட்டைப்படை நம்பர், அதாவது இப்போ உங்களுக்கு நாலாம் தேதி நாலு நாலாவது நாள் இப்போ ஃபஸ்ட்டு டே உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு, முதலாம் தேதி பீரியட்ஸ் வந்துருச்சு, அப்போ ரெண்டு மூணு நாலாம் தேதி உங்களுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த நாட்களில் வந்து நீங்கள் உடல் உறவில் ஈடுபடணுங்க. அதாவது எந்த டே பீரியட்ஸில் ஸ்டார்ட் ஆச்சோ அதுலேருந்து பன்னெண்டு நாட்களுக்குள்ளே இரட்டைப்படை எண்ணில் வந்து நீங்கள் வந்து உடலுறவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளுக்கு வந்து அப்படி நீங்களுக்கு வந்து நீங்கள் உடல் உறவுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, பெண்கள் வந்து வலது பக்கம் வந்து படுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரைட் சைடே வந்து நம்ம படுத்துட்ருக்கணும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம கையை ஊண்டி எந்திரிக்கிறதும் வலது கையை வந்து ஊண்டி எந்திரிக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வழிமுறைகள்லாம் பின்பற்றினாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்கள் வந்து இந்த முறைகளை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்கங்க அந்த காலத்திலே. சரி, அப்போ பெண் குழந்தைங்களுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இப்போ பெண் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணக்கூடிய தம்பதிகள் அவங்க அந்த ஆண் பார்த்தீங்க அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாலோ தண்ணியோ குடிச்சிட்டு, செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடுக்கு பதிலாக லெஃப்ட் சைடு வந்து தூங்கணும். பெண் குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் சைடு வந்து கையை வச்சு படுத்துக்கிறணும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய தாம்பத்தியம் முடிஞ்சதுக்கப்புறம் பீரியட்ஸ் டைம் வந்து இப்போ பெண் குழந்தைகளுக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒற்றைப்படை எண்ணில் வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய இதை வந்து வச்சுக்கணும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பீரியட்ஸ் வந்து உங்களுக்கு மூணாவது நாள் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த நாட்களில் வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த நாட்களில் வந்து நம்மளுடைய தாம்பத்தியத்தை வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பெண் குழந்தையே வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தாம்பத்தியம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இடது கை பக்கம் படுத்தே தூங்கணுங்க. First three to five months. அதே மாதிரி நீங்கள் உட்காந்து எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இடது கையை ஊண்டி எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே சித்தர்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது பாய் பேபிக்கு வேணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு வந்து ரைட் சைடு படுக்கணும். அதே மாதிரி பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டைப்படை எண்ணில் வர்ற மாதிரி நம்ம வந்து தாம்பத்தியத்தை வச்சுக்கணும். அதே மாதிரி பெண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இடது பக்கம் படுக்கணும். அதே மாதிரி ஒற்றைப்படை எண்ணில் பீரியட்ஸ் டேட் வர மாதிரி நம்மளுடைய தாம்பத்தியத்தை வச்சுக்கணும். அவ்வளவுதான். இது வந்து சித்தர்கள் சொன்னாங்க. இதை வந்து ஒரு ஃபன், ஒரு க்யூரியாசிட்டிக்காகவும் நம்ம எடுத்துக்கலாம். மேபி இது கரெக்டாகவும் கூட இருக்கலாம். கரெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குன்னு தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப நாள் வந்து எனக்கு பாய் பேபி வேணும், கேர்ள் பேபி வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வந்து இப்படி ஒரு வழி இருக்குது, இதை கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்களுக்கு வந்து என்ன பேபி பிறந்தது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அப்போ நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது இதே மாதிரி வலது பக்கம் தூங்குனீங்களா இடது பக்கம் தூங்குனீங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அவர் சேனல். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். Thank you.